ஸ்ரீ குருபியோ நமஹ. இது முத்துக்காளி ஜோதிடம். நான் ஆஸ்ட்ரோ முத்து ரமா பாலாஜி, கோவையிலிருந்து வேத ஜோதிடம் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். ஸ்ரீ குருபியோ நமஹ. ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம் வாயிலாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இப்போது நாம் இந்த வருடத்தில் நடக்க இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சிக்கான பலாபலன்களை விரிவாக பார்ப்போம். முதல்ல பொதுப்படையா சனி பகவானை பத்தின சில விஷயங்கள். சனிங்கிறவர் என்னன்னா, நம்ம இப்ப ஜோதிஷத்துல பொதுவா எல்லாரும் உபயோகப்படுத்தக்கூடிய வார்த்தை கர்மா அப்படிங்கிற வார்த்தை. கர்மா அப்படின்னா என்ன? வினை, நம்ம செஞ்ச செயல். அப்ப ஒரு மனிதனுக்கு வந்து வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அவனுடைய செயல்களுக்கு எதிர்வினையாக அதனுடைய பலன்களாகவே அமைகிறது. நம்ம என்ன செஞ்சோமோ அதற்கு உண்டான பலன் தான், அதுதான் நம்மளுடைய வாழ்க்கையிலும் பிரதிபலிக்க போகிறது. இந்த கர்மா அப்படிங்கிறது வந்து நம்ம போன ஜென்மத்துல செய்த நல்வினை தீவினைகளுடைய பயன், நம்ம அனுபவித்த நல்லது கெட்டது, அது போக பாக்கி இருக்கக்கூடிய பலன்கள், நம்முடைய முன்னோர்கள் செய்த நல்வினை தீவினைகளுடைய பலன்கள், இது எல்லாமா செஞ்சு சேர்த்து இப்போ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோமோ அந்த நற்செயல்கள், தீயவை ஏதாவது இருந்தால் அதற்குண்டான பலன்கள், இது எல்லாமா சேர்த்துதான் நம்ம வந்து இந்த வாழ்க்கையில அனுபவிக்கிறோம். இப்போ இப்ப செய்யக்கூடிய நல்வினைகள் தீவினைகள் எல்லாமே வந்து இப்ப கொண்டு போய் நம்ம சேர்த்துக்கிட்டு இருக்கிற பேங்க்ல சே அக்கௌண்ட்ல சேர்க்கிற பணம் மாதிரி அது எல்லாமே. ஸோ ஒரு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அவனுடைய அந்த கர்மாக்கான பலனை அவன் அனுபவிக்கிறான் அப்படின்னா அதை கொண்டு சேர்க்கக்கூடிய கிரகம் என்ன அப்படின்னா முதன்மையான கிரகம் சனி பகவான். சனி பகவான் வந்து சனிங்கிற கோள் வந்து ஒரு குளிர் தன்மையுடைய கோள். அது வந்து ஃபுல் ஆஃப் நிறைய கேசஸ் அண்ட் ஐஸ் இதுதான் அதுல இருக்குன்னு சொல்லி அறிவியல் சொல்றது. அப்போ அந்த குளிரான அந்த கிரகம் வந்து சூரியனை விட்டு ரொம்ப தொலைவில் இருக்கு. மற்ற கிரகங்கள் எல்லாத்தையும் விட ரொம்ப தொலைவில் இருக்கிறது சனி கிரகம். அப்போ அதனாலேயே அதோடைய தாக்கம் வந்து நம்ம மேல படும்போது எப்படி இருக்குன்னா, அது ரொம்ப மெதுவாக நகரக்கூடிய கிரகம். மெதுவாக அப்படின்னா சனைச்சரன் அப்படின்னு பேரே அதனாலதான். சரம்னா நகர்றது, மெதுவாக நகரக்கூடியவன் அப்படின்னு அர்த்தம். அது வந்து மந்தன் அப்படின்னு ஒரு பெயர் கூட உண்டு சனி பகவானுக்கு. அவர் நல்ல பலன்கள் கொடுத்தாருன்னா அதை மெதுவாக கொடுப்பார். தீய பலன்கள் கொடுத்தாலும் அதை விட்டு நம்ம வெளியில வரத்துக்கும் டைம் ஆகும். ஏன்னா மெதுவாக தான் அந்த ரெக்கவரி ஃபேஸே இருக்கும் அந்த கொடு பலன்கள் கொடுக்கும்போது. அப்ப இந்த சனி பகவானுடைய அந்த ஆஹ் சுற்று பாதையில அவர் வரக்கூடிய அந்த கால அளவு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இரண்டரை வருடங்களுக்கு ஒரு தடவை ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு அவர் மாறப்போறார். இப்போ வந்து கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பெயர்ச்சியானது நடக்க இருக்கிறது. அதுலேயும் குறிப்பாக பூரட்டாதி அப்படிங்கிற அந்த நட்சத்திரத்தினுடைய இறுதி பாதத்துல இருக்கார் இப்போ. அதாவது அந்த ராசியில அந்த நட்சத்திரத்தினுடைய அந்த கடைசி பாதத்துல இருக்கிறவர் புரட்டாதியில க கடைசி இதுல இருந்து அவர் வந்து மீனராசிக்கு மாறும்போது பூரட்டாதியுடைய அந்த நான்காம் பாதத்துக்கு வருவார். அதுக்கப்புறமா உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரங்கள் இருக்கு. அப்போ அந்த ஒரு ராசிக்குள்ள இருக்கிற அந்த ஒன்பதாவது பாதம்னு சொல்றோம்னே அந்த இறுதி, அது அந்த கடைசி பாதத்தை இப்ப இருக்கார் கும்பராசியில. அவர் இன்னும் சில நாட்கள்ல மாற இருக்கார். அது என்னைக்கு சனி பெயர்ச்சின்னு பார்த்தோம்னா அடுத்த மார்ச் மாதம், அது வர இருக்கக்கூடிய மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இருக்கு. அன்னைக்கு வந்து சூரிய கிரகணமும் இருக்கு. அப்போ அன்னி அன்னைக்கு நீங்க பிளானட்டரி அலைன்மெண்ட் எப்படி இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா மீன ராசியில கிட்டத்தட்ட ஐந்து கோள்கள் அன்னைக்கு இருக்கு. அன்னைக்கு சூரிய கிரகணமும் இருக்கு. அந்த கிரகணம் வந்து இந்தியாவில தெரியாது, வந்து ஒரு பார்ஷியல் சோலார் எக்லிப்ஸ், பகுதி சூரிய கிரகணம்னு சொல்லுவோம். இந்தியாவில தெரியாது, அமெரிக்கால அப்புறம் ஆர்டிக் பிரதேசங்கள், அட்லாண்டிக் ரீஜன்ஸ், அந்த மாதிரி சில இடங்கள்ல, அமெரிக்காவுடைய சில பகுதிகளில், வட அமெரிக்கால இதெல்லாம் தெரியும்னு சொல்லி பஞ்சாங்கமும் சொல்றது, அறிவியலும் அதை சொல்றது. சரி, இப்போ இந்த கிரகங்களுடைய அமைவு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அந்த ஐந்து கோள்களுடைய அலைன்மெண்ட் மீனராசியில இருக்கு. இப்போ இந்த ராகு கேத்துக்களுடைய பெயர்ச்சிங்கிறது வந்து மே மாதம் பதினைந்தாம் தேதி பதினெட்டாம் தேதி தான் நடக்க இருக்கு. குரு பெயர்ச்சி மே பதினைந்து இருக்கு. அது வரையுமே இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து மே பதினைந்து பதினெட்டு தேதிகள் வரையும் இருக்கக்கூடிய அந்த கிரகங்களுடைய அலைன்மெண்ட்டும் அதுவும் சில தாக்கத்தை ஏற்படுத்தும். உலக அளவிலேயே அதனுடைய நிறைய சேலஞ்சஸ் காத்துட்டு இருக்கு. எப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாகவே நம்ம சனி செவ்வாய் வந்து ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறதோ அவர்களுடைய கனெக்டிவிட்டிங்கிறது வந்து ஒரு நல்ல பலன்களை எப்பயுமே கொடுக்கறது இல்லை. இப்ப நம்ம கூட சமீபத்துல நிறைய அசம்பாவிதங்கள் நிறைய நடக்கிறதுக்கு காரணமே வந்து அந்த சனியும் செவ்வாயும் அவங்க ரெண்டு பேருடைய தொடர்பு, கூடவே ராகு கேத்துக்கள் அவங்களும் வந்து கேந்திரங்கள்ல இருக்காங்க. அந்த காரணத்தினாலதான் இந்த அசம்பாவிதங்கள் உலக அளவுல நிறைய நடக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். அதே நேரத்துல இப்ப சுக்கிரனும் வந்து ராகுவோட அங்க உட்கார்ந்து இருக்காருன்னு போது இன்னும் விஷயங்கள் வந்து வெவ்வேறு விதமா போறது, நிறைய பெண்களுக்கு எதிரான விஷயங்கள் அது இது நிறைய நடக்கிறது. சோ இப்ப பொதுவா நம்ம பார்க்கும்போது இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒரு ஒரு கிரக ஒரு ஒரு ராசிக்கும் அது ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு பகுதியில அது வந்து ரொம்ப பெருசா பிரதிபலிக்கும். இப்போ நம்ம எடுத்தோம்னா நம்ம சொல்றோம் சனி பெயர்ச்சி அப்படின்னாலே மனசுக்குள்ள எல்லாருக்கும் ஒரு பயம் வருது. அப்படி கிடையாது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கிறதுக்கு காரணமே சனி பகவான் தான். ஒரு மனுஷன் தொழில் தொடங்கணும் அப்படின்னா சனி பகவான் நல்ல நிலைமையில இருக்கணும். ஏன்னா ஒரு மனிதன் அவனுடைய கர்மா அவனை ஒரு வினையை செய்ய வைக்கக்கூடியது. ஒரு மனிதன் இயங்க இயங்கணும் அப்படின்னாலே அங்க வந்து பலன் நல்லா இருக்கணும் இல்லையா? தொழில் தொடங்கணும்னா சனி நல்லா இருக்கணும். ஒரு மனுஷனுக்கு வீடு அமையணும், சனி நல்லா இருக்கணும். நல்ல ஆள் அடிமை எல்லாம் வச்சு வேலை வாங்கணும்னா சனி பகவானுடைய கருணை தேவை. அவருக்கு முக்கால்வாசி பேருக்கு நம்ம வந்து நீங்க எல்லாரும் சொல்ல கேட்டிருப்பீங்க, திருமணம் ஆகிறதே வந்து சனியுடைய தொடர்பு இருக்கும்போது ஏழரை சனி காலங்கள்ல தான் ஆகும். ஒரு மனுஷன் வீடு கட்டுறது அப்பதான் கட்டணும். அதனால சனி பகவானுடைய பெயர்ச்சியை பார்த்து யாரும் பயப்பட தேவையில்லை. நம்மளுடைய ராசியில வந்து உங்களுடைய ஜாதக கட்டத்தை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா சனி பகவானுடைய திரிகோணங்கள்ல வந்து என்ன கிரகம் இருக்கோ அதை பொறுத்து அதற்குண்டான பலன்களை கொடுப்பார். ஒரு மனுஷனுக்கு வந்து இப்ப குரு இருந்தது, புதன் இருந்தது அப்படின்னா அதற்குண்டான நல்பலன்களை கொடுப்பார். திருமணமாகும், வீடு வாங்குவீங்க, ஏதாவது ஒரு பத்திரம் புதுசா உங்க பேர்ல பதிவீங்க, ஒரு டாக்குமெண்ட், ஒரு நிலமோ ஏதோ ஒண்ணு சொத்து வாங்குவீங்க, ஒரு புதிய கல்வியை நீங்கள் ஏற்றுக்கொண்டு படிக்க முடியும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நமக்கு கொண்டு சேர்க்கறதுக்கு சனி பகவானுடைய கருமை கருணையும் ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா அவர் வந்து கர்மகாரகன்னு சொல்லிட்டோம், நம்ம கர்ம வினைக்கான பலன்களை எடுத்து கொடுக்க போறாருன்னு சொல்லிட்டோம். அப்போ உண்மையிலே உங்களுக்கு அந்த வாழ்க்கையில அனுபவிக்கக்கூடிய பிராப்தம் இருந்ததுன்னா சனி இந்த மாதிரியான இடங்கள்ல வந்து உட்காரும் போது அது நடக்கும், அதை யாராலையும் தடுக்க முடியாது. அதனாலதான் சொல்லுவாங்க சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்த காரணத்தினாலதான் சொல்றாங்க. சரி, இப்போ இவர் வந்து மீன ராசிக்குள்ள அவர் நுழைய போறார் அப்படின்னு சொல்றோம். அதே நேரத்துல அங்க வந்து இந்த ஒரு ஒன்னரை மாதம் கிட்டக்க ராகுவும் அங்கேதான் இருக்கு. அப்போ மீனத்திலிருந்து ஏழாம் இடமான கன்னியில் கேது இருக்கிறார். அந்த ஆஹ் பெயர்ச்சி நடக்க இருக்கிற நேரத்துல அவங்களுடைய பொசிஷன் இதுவாக தான் இருக்கு. அப்ப குரு பகவானானவர் அப்ப வந்து இன்னும் குரு பெயர்ச்சி ஆகாம அவர் ரிஷபத்திலே தான் இருப்பார், மிதுனத்துக்கு இன்னும் மாறி இருக்க மாட்டார். செவ்வாயும் வந்து அவருடைய மிதுன ராசியிலே தான் உட்கார்ந்துருக்காரு. அந்த வக்ரகதியெல்லாம் நிவர்த்தியாகி மிதுன ராசியில தான் உட்கார்ந்துருக்காரு. சரி, இப்போ இந்த சனி பெயர்ச்சியானது எந்தெந்த இடங்கள்ல உட்கார்ந்தா நன்மை? பொதுவா சனி வந்து ஒரு ஒரு ஜாதகத்துல மூணு ஆறு பதினொன்னு இடங்கள்ல இருந்தா ரொம்ப நற்பலன்களை கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. சரி, இப்போ இவர் வந்து மீன ராசிக்குள்ள அவர் நுழையிறார். இது வந்து ஒரு ஒரு ராசி லக்னங்களுக்கும் என்ன விதமான பலன்களை தரப்போறது, இன்னும் இரண்டரை ஆண்டுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம விரிவா பார்க்கலாம். அதே நேரத்துல சனி வந்து எப்படின்னா நடுவுல அவருக்கு வந்து ஒரு வக்ர பெயர்ச்சியானதும் இருக்கு. நடுவுல சனி பகவான் வந்து வக்ரகதியிலையும் பெயர்ச்சி ஆகிறார். அது வந்து ஆஹ் ஜூலை பதிமூணுல பதி ஆஹ் அவர் வந்து வக்ரகதிக்கு ஆரம்பிக்கிறார். ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட இரண்டு மாதங்கள் கிட்ட அவர் வந்து வக்ரகதியில தான் பிரயாணம் பண்றார். அதனால அப்பயும் வந்து சனி கொடுக்கக்கூடிய பலன்கள் நிறைய மாறும். அதனால சனி பெயர்ச்சி வந்து பொதுவா ஒரேடியா நல்லது பண்ணும், ஒரேடியா கெடுதல் பண்ணும் எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா அந்த இரண்டரை வருடங்கள் நம்ம அவர் பிடியில இருந்தாலுமே நடுவில் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி மாற்றம் தரும், ராகு கேது பெயர்ச்சிகளும் மாற்றம் தரும். அதனால ஒண்ணுத்துல நெகட்டிவா கொஞ்சம் சுமாரான பலன்கள் இருந்தாலும் கூட இன்னொன்னு வந்து கட்டாயமா கை கொடுக்கக்கூடிய காலமாகத்தான் இது இருக்கு எல்லா ராசி லக்னக்காரர்களுக்கும். இனி ஒரு ஒரு ராசி லக்னத்திற்கும் இந்த சனி பெயர்ச்சி என்ன தரப்போறது அப்படின்னு சொல்லிட்டு விரிவா பார்க்கலாம். இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்க இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சிக்கான ராசி பலன்கள். இப்போ நம்ம பார்க்க போறது கடக ராசி கடக லக்னம்.
இப்போ கடகராசிக்கு வந்து இது நாள் வரையும் உங்களை ரொம்ப பாடாப்படுத்தின்னு இருந்த அஷ்டம சனி அது முடிய போறது. எட்டாம் இடத்திலிருந்து சனி பகவான் விலகி ஒன்பதாம் இடத்திற்கு போக போறார். இது ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு பயிற்சி இது. ஏன்னா கடந்த ஒரு ஐந்து வருடங்களாகவே ஆஹ் அதாவது சனி பகவானுடைய பிடியில ரொம்ப சிக்கி தவித்த ஆஹ் ராசிகள்ல வந்து கடகராசி ரொம்ப முக்கியமான ஒண்ணு. நிறைய பேருக்கு வந்து திருமண வாழ்க்கையில பிரச்சனை, கூட்டு தொழில்ல அதுல எல்லாம் முதலீடு பண்ணிட்டு ரொம்ப பண பிரச்சனையில சிக்கி தவிச்சவங்க நிறைய பேர். நண்பர்களுடைய துரோகம், நாம் நம்பியவர்களுடைய துரோகம், அது வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், நமக்கு பிசினஸ் பார்ட்னர்ஸா இருக்கட்டும், இந்த மாதிரி அடுத்தவர்களால் ஏமாற்றப்பட்டு வஞ்சிக்கப்பட்டது அப்படிங்கிறது கடகராசியில நிறைய பேர். அவங்க அவங்களுடைய தசாபுக்தி கொஞ்சம் சுமாரா சரியில்லாத நிலைமையில இருந்தா வாழ்க்கையில வந்து இதுக்கு மேல நான் எனக்கு என்ன இருக்கு அப்படிங்கிற லெவலுக்கு அவங்க வந்து ரொம்ப முடக்கி போட்டது இந்த அஞ்சு வருடம்னு சொன்னா அது மிக இல்லை. இப்போ இந்த மாதிரி சனி பகவானுடைய பிடியில சிக்கி மாட்டின்னு முழிச்சதுல வந்து ரொம்ப மூணு பேர் யாரு ரொம்ப மோசமா எப்பயுமே மாட்டிப்பாங்கன்னா கடகம், சிம்மம், விருச்சிகம் தான். இவங்களுக்கு மே மேஷராசி அப்கோர்ஸ். இவங்களை வந்து அவர் ரொம்பவே ஆட்டி படைச்சவர் எப்பயுமே. அவங்க வந்து ரொம்ப மோசமா பாதிக்கப்படுவாங்க. அதுலயும் கடக சிம்மம் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இப்போ இவர் எட்டாம் இடத்துல இருந்து மாறுறதுங்கிறது வந்து என்னன்னா, உடம்புல வந்து எதிர்பாராத விதமா ஏற்பட்ட அந்த நோய் தொந்தரவுகள், சர்ஜரிக்கு போய் அஹ் அது வந்து சர்ஜரி ஆயிட்டு வெளியில வரல அப்படின்னு சொல்லாதவங்க ரொம்ப கம்மி பேர்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு ஹாஸ்பிட்டலைசேஷன், மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ், குடும்பத்துல வந்து மனைவிக்கு உடல்நல கோ கோளாறு, அவங்களுடைய வகையில பிரச்சனைகள், அந்த மாதிரி நிறைய பேருக்கு அது நடந்திருக்கும். இப்ப அதுல இருந்தெல்லாம் மாறுறாரு அப்படிங்கிறது வந்து எவ்வளவு பெரிய ஒரு அருமையான ரிலீஃப் உங்களுக்கு. உங்களை வந்து கை காலை கட்டி போட்டு ஒரு சமுத்திரத்துக்குள்ள போட்டா நமக்கு எப்படி இருக்கும், அந்த மாதிரி மூச்சு முட்டின்னு இருந்தது எல்லா பக்கமும் பிரச்சனைன்னு. இனி அது எல்லாத்துல இருந்தும் நீங்க விடுபடுவீங்க. ஒன்பதாம் இடத்துல அவர் போய் உட்கார்றாரே, பித்ருஸ்தானம்னு சொல்ற ஒன்பதுல உட்கார்றார், என்னுடைய பாக்கியஸ்தானத்துல அவர் உட்கார்றாரே, என் பூர்வ புண்ணிய பலன்கள்லாம் எனக்கு நல்லா கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா உங்களுடைய பிராப்தப்படி நல்லாவே கிடைக்கும். எட்டாம் இடத்தில் போய் சனி இருப்பதற்கு பதிலாக அவர் ஒன்பதுக்கு போறதுங்கிறது நல்ல பிளேஸ்மெண்ட் தான் நம்ம சொல்லணும். ஒன்பதாம் இடம்ங்கிறது என்னன்னா, இப்ப சனி பகவான் வந்து இந்த எப்பயுமே திரிகோணத்துல போய் அவங்க உட்கார்றது நல்லது கிடையாது. ஆஹ் பாவர்கள் வந்து அவங்களுடைய கெடுப்பலனை குறைச்சிப்பாங்க. திரிகோ பாவர்களுக்கு வந்து எங்க பலம் ஜாஸ்தியா இருக்கும்னா கேந்திரங்கள்ல பலம் ஜாஸ்தியா இருக்கும். திரிகோணத்துல போய் உட்காரும் போது அந்த பலன்கள் வந்து வேலை செய்ய மாட்டார். ஆனா அவர் ஒன்பதுல உட்கார்ந்து சனி ஒன்பதுல இருக்கும்போது உங்களுடைய லக்ன பாவகம் இயங்கும், அதே போல உங்களுடைய ஐந்தாம் பாவகம் இயங்கும். அந்த மூணு ட்ரையாங்கலா போட்டோம்னா அந்த திரிகோணங்கள் இயங்கும். அப்படிங்கும்போது அதற்கு உண்டான நல்ல பலன்களை கட்டாயமா உங்களுக்கு கொடுப்பார். குலதெய்வத்தினுடைய வழிபாடு, அந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். அது நீங்க விடாம பிடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஆசீர்வாதத்தையும் அது கொண்டு சேர்க்கும். நிறைய பேர் வந்து உயர்கல்விக்காக நான் வந்து வேற ஒரு மாநிலத்திலயோ வேற ஒரு வெளியிடத்துலயோ போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது நீங்க கட்டாயமா உங்களை இடத்த மாத்தி உட்கார வச்சிடும். ஏன்னா எட்டாம் இடத்திற்கு ராகு வரும்போது என்ன பண்ணுவார் அப்படின்னா உங்களை தொலைதூரம் கொண்டு இடம் கடத்தி உட்கார வைப்பார். இப்ப எட்டாம் இடத்துல ராகு, என் சனியும் ராகுவும் ஒரு ஒன்னரை மாதங்கள் மட்டுமே ஒன்னா இருக்காங்க மீன ராசியில. மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சிகளுக்கு அப்புறமா ராகு பகவான் எட்டாம் இடத்திற்கும் கேது இரண்டாம் இடத்திற்கும் வந்துடுறார். அப்ப என்ன ஆகுதுன்னா, கேதுவுடைய பிளேஸ்மெண்ட் ரெண்டாம் இடத்துக்கு வர்றது நல்லதா, ராகு எட்டுக்கு வர்றது நல்லதானா? நல்லது இல்லதான். சர்ப்ப கிரகங்கள் வந்து இரண்டாம் இடத்துல குடும்பஸ்தானம், தனவாக்கு குடும்பஸ்தானம்னு சொல்ற ரெண்டாம் இடத்துல உட்கார்றது நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட் இல்ல. ஆனா இது நாள் வரையும் சனி உங்க உட்கார்ந்திருந்து அவர் நகர்ந்து போறது உங்களுக்கு நிறைய விதத்துல வந்து இவ்வளவு நாள் அடி வாங்கியாச்சு, இனி வந்து ஒண்ணும் பெருசா இல்லை, அப்போ நீங்க ஓரளவு தப்பிச்சுப்பீங்க. ஸோ அந்த கஷ்டங்களில் இருந்தெல்லாம் நீங்க வெளியில வந்துட்டீங்கிறத கன்ஃபார்ம்டா சொல்லலாம். இதுல இன்னொரு ஆறுதலான விஷயம் என்ன அப்படின்னா, குரு பகவானுடைய பெயர்ச்சி பன்னிரெண்டுக்கு போறது. குரு வந்து உங்களுக்கு ருணரோக சத்ருஸ்தானம் மற்றும் ஒன்பதாம் இடமான உங்களுடைய பாகிஸ்தானத்துக்கும் உண்டானவர். அப்போ அந்த குரு போய் பன்னிரெண்டுல மறையிறது நல்லதா அப்படின்னு கேட்டா அதுவும் ரொம்ப சுமார் தான். அப்ப எதை வச்சு இந்த பெயர்ச்சி நல்லா இருக்குன்னு சொல்றீங்க அப்படின்னா, சனி பகவான் ஒருத்தர் மட்டுமே நகர்ந்து போனதுனால இந்த பெயர்ச்சி வந்து உங்களுக்கு பல நல்ல பலன்களை தான் கொடுக்க போகும்னு சொல்றேன். ஏன்னா குரு பகவான் வந்து பன்னிரெண்டுல உட்கார்ந்து இருக்கிற ஒரு லக்னத்துக்கு வந்துருவார். அதிசாரத்துல வந்து கடகராசிக்கு அவர் வந்துடுறாரு. அப்போ உங்க ராசி லக்னத்துக்குள்ளேயே டெம்பரவரியா ஒரு ரெண்டு மாசம் வரும்போது உங்களுக்கு ஒரு இந்த இந்த டிரான்சிஷன்ல இருந்து நீங்க வந்து ஒரு லைட்டா உங்களுக்கு ஒரு ஒரு ரிலீஃப் லேசா ஓகே அப்படின்னு கொஞ்சம் சுதாரிச்சுட்டு அடுத்ததுக்கு நீங்க ரெடி ஆகிற மாதிரியான ஒரு டெம்பரவரி ரிலீஃப் அவர் கொடுப்பார் கட்டாயமா. அப்போ இப்ப ஏற்கனவே செவ்வாய் பகவான் பன்னிரெண்டுல இருக்கார். இந்த பெயர்ச்சி ஆகிற நே அந்த காலகட்டத்துல உங்களுக்கு வந்து செவ்வாய் பன்னிரெண்டுல இருக்கார். அவருமே நகர்ந்து என்ன பண்ணுவார், மெதுவா அடுத்தடுத்த கட்டங்களுக்கு மாறும்போது ஜூன் மாதத்திற்கு மேல அவரும் வந்து கடகம் சிம்மம், இப்போ அவர் வந்து வக்ரத்துல இருந்து வக்ர நிவர்த்தி ஆயாச்சு, அடுத்து கடகத்துக்கு வருவார், அடுத்து சிம்ம ராசிக்கு வருவார். சோ அவரும் நகர்ந்து வரும்போது ஐந்து பத்துக்கு உண்டான செவ்வாயும் அதே டைம்ல வரும்போது என்ன ஆகும்னா சனிக்கு திரிகோணத்துல ஆக்டிவேட் ஆகும். நிறைய பேருக்கு அவங்களோட உத்தியோகங்கள்ல வந்து சில சேஞ்சஸ் நடக்கும். இப்ப இது நாள் வரையில வந்து நீங்க உங்களுக்கு ரொம்ப அஷூரன்ஸ் கொடுத்து வச்சிருந்த ஒரு விஷயம் வந்து ஒரு ஏமாற்றத்தை தந்திருக்கும். ஆனா இனி அது மாதிரி இல்லாம, ஏன்னா ஆறுக்கு ஆறுல போய் குரு உட்கார்ந்துருக்காரு. அப்போ உங்களுடைய வேலை வாய்ப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு நிறைய இருந்த அந்த போட்டி பொறாமைகள் அது எல்லாமே அடங்கி உங்களுக்கு உண்டான வாய்ப்பு என்ன அப்படிங்கிறது வந்து இனி அழகா உங்களுக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய காலகட்டமாக. நிறைய பேர் தாராளமா வேலை மாறலாம். உங்களுக்கு வந்து நீங்க இப்ப இருக்கிற இடத்துல இருந்து நான் வந்து மேக்சிமம் நீங்க வந்து ஒரு தொலை தூரத்துல கொஞ்சம் நகர்ந்து போய் இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதா இருக்கு. ஏன்னா இரண்டாம் இடத்துல கேதுவும் எட்டுல ராகுவும் வரும்போது ராகு வந்து நிறைய அலைச்சலை கொடுப்பார், உறவுகளை விட்டு உங்களை பிரிச்சு வைப்பார், குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்க வைப்பார். இரண்டாம் இடத்துல கேது இருக்கும்போது என்ன ஆகும்னா அவர் தனஸ்தானத்துல வந்து உட்காரும் போது குடும்பத்துல ஏதாவது ஒரு விஷயத்துல ஒரு மனக்குறைய கொடுத்துட்டே இருப்பார். இப்போ அங்க செவ்வாயும் நகர்ந்து வரும்போது என்னன்னா சில ஆரோக்கியத்துல உண்டான சில தொந்தரவுகளை நீங்க கொஞ்சம் கவனமா கையாளணும். முகம் சம்பந்தமான சில விஷயங்கள், அதை நீங்க கொஞ்சம் நல்லா பாத்துக்கணும். இப்ப ராகு வந்து எட்டுல இருக்கும்போது ராகுவுக்கு வந்து அவருடைய ஆஹ் எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுங்கிறது வந்து நீங்க எதிர்பாராத விதமா ஏதாவது சின்ன சின்ன அடி காயங்கள் பட்டுக்கிறதுக்கோ, ஆரோக்கியத்துல தொந்தரவுகளுக்காக ஹாஸ்பிட்டல் விசிட் பண்ணிட்டு இருக்கிறதுக்கோ, அந்த மாதிரி தேவையில்லாத கெட்ட செலவுகள் கொஞ்சம் பண்ண வைப்பார் ராகு. ஸோ அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆனா ஒரு விஷயம் நீங்க நல்லா நம்பிக்கையா இருக்கலாம், என்னன்னா அஷ்டம சனி காலத்திலேயோ அந்த கண்டக சனி காலத்திலேயோ பட்ட மாதிரியான அவஸ்தைகள் இனி உங்களுக்கு இருக்காது. அடுத்தது சனி பகவான் வந்து எப்பயுமே அவருடைய பார்வை பலம் வந்து என்ன பண்ணும், எந்த இடத்துல படுறதுன்னு பார்த்தா பதினொன்ன பாக்குறார், மூணு ஆறாம் இடங்களை பாக்குறார், மூணாம் பார்வையாக பதினொன்றாம் இடத்தை பாக்குறார். அப்ப என்ன ஆகும்னா கொஞ்சம் உங்களுடைய அந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல வந்து நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். இது நாள் வரைக்கும் நமக்கு வந்து சப்போர்ட்டிவா இருந்துட்டு இருந்த ஒரு குரூப் ஆஃப் பீப்புளோ அவங்க கிட்ட அவங்க கிட்ட வந்து ஏதாவது ஒரு சின்ன மனஸ்தாபமோ அவங்க கிட்ட ஒரு சின்ன பிரிவோ ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி மூத்த சகோதர சகோதரி வகையிலயுமே வந்து கொஞ்சம் அவங்களுடைய முன்னேற்றங்களோ அவங்களுடைய ஆரோக்கிய தொந்தரவுகளோ இருக்கிறதுக்கு சில வாய்ப்புகள் இருக்கு. அதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே நேரத்துல சனி பகவானுடைய பார்வை மூன்றாம் இடத்துல பதியறது. மூன்றாம் இடம்ங்கிறது வந்து உங்களுடைய தைரிய வீரிய விஜயஸ்தானம்னு சொல்லுவோம், உங்களுடைய முயற்சி ஸ்தானம் அது. இப்போ அதை வந்து இப்ப நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, எப்பயுமே மூணுல போய் கேது இருக்கிறவங்க வந்து ரொம்ப ஒரு சேஃப் கேம் பிளே பண்ணுவாங்க. அதாவது ஆஹ் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நம்ம அதுல போய் மாட்டின்ற கூடாது அப்படின்னு. ஏன்னா கேது என்ன பண்ணும், நம்மள ரொம்ப தீவிரமா யோசிக்க, ஆழத்துக்கு யோசிக்க வச்சு நம்மளை வந்து அந்த இதுல இருந்து டிட்டாச்சா நம்மளை வைக்கும். கேதுவுடைய பாவகமே என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம வந்து அதுல இருந்து ஒரு தாமரையில தண்ணி மாதிரி நம்மளை அப்படியே பக்குவமா பிரிச்சு வைக்கிறதா கேதுவுடைய ஒரு பலன். அதுதான். ராகுவோடது என்ன அப்படின்னா எல்லாத்தையும் பயங்கரமா மல்டிப்ளை பண்ணி நம்மள சூப்பர் இன்வால்மெண்டோட ஒரு வேலையை செய்ய வைக்கும். பயங்கரமா நம்ம அதை பிரம்மாண்டப்படுத்தி நம்ம செய்வோம், வெளியில நம்ம அதை காமிப்போம். அப்போ கேது வந்து மூன்றாம் இடத்துல உட்காரும் போது இளைய சகோதர வகையில சில இதை கொடுப்பார். வந்து ரொம்ப நான் எங்கேயாவது ஒரு இடத்துக்கு நம்ம கிளம்பி போய் ஒரு வேலையை முடிக்கணும் அப்படின்னாலே நிறைய தடை தாமதங்களை ஏற்படுத்துவார். அது எல்லாமே இருக்கு. உங்களுடைய முயற்சிகளை தாமதப்படுத்துவார்னா ரொம்ப ஸ்லோவா ரொம்ப காஷியஸா பிளே பண்ண வைப்பார். இப்ப நம்ம நிறைய அடி வாங்கியாச்சு இல்லையா, அந்த ஏழு எட்டுல எல்லாம் சனி இருந்தப்போ நிறைய அடி வாங்கியாச்சு. அப்போ நம்ம என்ன செய்வோம், ஆல்ரெடி நீங்க கடகராசிக்காரர்கள் இப்ப ரொம்ப ஒரு பக்குவப்பட்டவங்களா இருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு கிடைச்ச அனுபவம் அப்படி இந்த ஐந்து வருடங்களாக. இப்ப நீங்க என்னன்னா இனி எடுத்து வைக்கிற ஒரு ஒரு ஸ்டெப்பையுமே ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா நீங்க எடுத்து வைப்பீங்க. இது உங்களுக்கு எப்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னா, இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துல பார்த்தா உங்களுடைய லைஃப்ல நிறைய சேஞ்சஸ் நடந்திருக்கும். ஏன்னா பத்தாம் இடத்துக்கு சனி வரும்போது உங்களுடைய கர்மஸ்தானத்துக்கு வரும்போது அதோடைய பலன்களே வேறையா இருக்கும். உங்களுடைய கடின உழைப்பை கொடுத்து இப்ப நீங்க நிதானிச்சு உங்களுடைய தொழிலுக்கு உண்டான பிளானிங்ஸை பண்ணீங்க அப்படின்னா அடுத்தடுத்த பயிற்சிகள் வந்து உங்களுக்கு ரொம்ப அமோகமா இருக்கும். இப்ப ராகு வந்து அடுத்து ஏழுக்கு மாறுவார், அடுத்து ஒரு ஒன்னரை வருடங்கள்ல. அதுக்கு அடுத்த ஒரு ஆறாம் இடத்துக்கு வரும்போது உங்களால அடிச்சுக்க ஆளே கிடையாதுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி அருமையா இருக்கும். சோ இப்ப வந்து சனியுடைய பார்வை பலன் ஆறாம் இடத்துல படுறதுனால என்ன பண்ணும்னா, ஏற்கனவே நிறைய பேர் வந்து ஒரு வீடு கட்டுற முயற்சிகள்ல இதுல எல்லாம் இருந்து நிறைய லோன்ஸ் எல்லாம் வாங்கியிருப்பீங்க. இப்பவே வந்து நிறைய பேர் ஒரு இடத்துக்கு அஸ்திவாரம் போடுறதுக்கோ அந்த மாதிரி வேலைகள் எல்லாம் ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா அது எல்லாமே மளமளன்னு நடக்கும். கட்டாயமா உங்களுக்கு வந்து வீடு வாகனம் வாங்கும் யோகம் நல்லாவே இருக்கு. செவ்வாயுடைய பயிற்சியும் அடுத்து ஒரு ஒரு இது நகர்ந்தவர் வரும்போது சனிக்கு திரிகோணத்துல வந்து செவ்வாயும் உட்காரும் போது ஹெல்த் சம்பந்தமான விஷயங்கள், ஒரு செவ்வாய் வந்து ரத்தக்காரகன் இல்லையா, அதுல வந்து கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கணும். அதான் அதே நேரத்துல செவ்வாய் சம்பந்தமான நிலப்புலன்கள் விஷயமான இடம், வீடு வா விஷயமான இட விஷயங்கள் எல்லாம் வந்து அவர் உங்களுக்கு நல்லாவே செஞ்சு கொடுப்பாரு. ஏன்னா உங்களுடைய ரா உங்களுடைய அதாவது விவசாயம் சம்பந்தமான இதெல்லாம் செய்யறவங்களுக்கு எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் அந்த ஸ்டேஜ்ல. ஏன்னா வந்து திரிகோணத்துல இருக்கக்கூடிய விஷயங்களும் இயங்கும் அப்படிங்கறதுனால உங்க ஜனன ஜா கால ஜாதகம் ஒத்துழைத்தால் இது வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். இளைய சகோதரத்துக்கு நல்லா இருக்கும், அவங்க சம்பந்தமான விஷயங்கள் நல்லா இருக்கும். இப்ப ஆனா வந்து இந்த ராகு எட்டாம் இடத்திற்கு மாறும்போது மே மாதம், அதுக்கப்புறம் செவ்வாயும் அந்த பக்கம் நகர்ந்து வரும்போது கொஞ்சம் இந்த ஒரு மூ அஞ்சு பிளானட் போய் ஒன்பதாம் இடத்தை உட்கார்றதுன்னு சொல்றோம் இல்லையா, அப்ப அந்த பாவகம் வந்து கொஞ்சம் ஒரு சலனத்தை சந்திக்கும். எப்பயுமே இரண்டு மூன்று கிரகங்கள் ஒரு கட்டத்துல இருக்கு, ஒரு ராசிக்குள்ள இருக்கு அப்படின்னா அதை நம்ம கிரக யுத்தம்னு சொல்லுவோம். அதுவும் இன்னும் என்னன்னா பர்டிகுலரா அந்த கிரகங்கள் எல்லாமே ரொம்ப க்ளோஸ் டிகிரியில ஒரே நட்சத்திர கால்கள்ல அது பயணம் பண்ணும் போதோ அப்ப என்ன ஆகும்னா ஒண்ணுக்கு ஒண்ணு எது யாரை வின் பண்றது அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய ஆளுமையை அந்த பாவகத்தின் மேல் செலுத்தும். அப்போ இப்ப வந்து மனசு ஆஹ் லக்னத்திலேயே வந்து உட்கார் தலையிலே வந்து உட்கார்ற மாதிரி லக்னத்திலேயே ஒருத்தருக்கு வந்து எத்தனையும் உட்கார்ந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப மீன லக்னம் அப்படின்னா அந்த மே மாதம் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு நன்மைகளையும் வலுத்து கொடுக்கும், அதற்கு உண்டான அசுப பலன்களையும் வலுத்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அங்க உட்கார்ந்து இருக்கிறதெல்லாம் யாரு அப்படின்னு பார்த்தா சனி ராகு சேர்ந்தா அதான் அவ்வளவுதான், அந்த இடம் ஃபுல்லா மத்த மத்த பிளானட்ஸ் இருக்கிறதையே நம்ம மறந்துடணுங்கிற மாதிரி அந்த பர்டிகுலர் லக்னத்துக்கோ அந்த பாவகத்துக்கோ அவர் யாரு என்ன கொடுக்க கடமைப்பட்டவரோ அதை பன்மடங்கு பலமா கொடுப்பார். ராகு வந்து எல்லாத்தையும் அப்படியே நம்ம கபலீகரம் பண்றதுன்னு ஒரு வார்த்தையை உபயோகப்படுத்துவோம் தமிழ்ல இல்லையா, அப்படியே ஃபுல்லா எடுத்துன்றது அது மாதிரி ஃபுல்லா அந்த இடத்த ஆக்கியபை பண்ணிடும். அப்ப இந்த மாதிரி காலகட்டம் வந்து பொதுவா கடகராசிக்காரர்களுக்கு தகப்பனாருடைய அந்த ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப அக்கறை எடுத்துக்க வேண்டிய காலம் அது. கொஞ்சம் ஒன்பதுல சனி போகும்போது என்ன பண்ணுவார் அப்படின்னா தகப்பனார் விஷயத்துல வந்து ஒரு செட்பேக்கை கொடுத்துதான் சரி பண்ணுவார். அது வந்து உங்களுடைய நேட்டல் சார்ட்டு, உங்களுடைய அப்பாவுடைய பேர்த் சார்ட் எப்படி இருக்குங்கிறத பார்த்து நீங்க அது என்னன்னு இது எடுத்துக்கணும். பொதுவா ஒன்பதாம் இடத்திற்கு சனி வரும்போது ஒன்பதாம் இடம்னு சொல்றது என்னன்னா நம்மளுடைய உயர்கல்வியையும் நம்ம சொல்றோம். வெளி வெளியிடங்கள்ல எல்லாம் போய் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏதாவது ஒரு இது பண்றோம் அப்படின்னா நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒண்ணு இல்லாம அது ஒன்ன மாத்தி ஜாயின் பண்ண வைக்கும். இப்ப ஏன்னா ராகு உங்க உட்கார்ந்துருக்கும் போது ராகு எப்பயுமே ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அப்ப நிறைய பேர் வந்து ஒரு குரூப் படிக்கணும்னு நினைச்சிருப்பாங்க, இல்ல இந்த குரூப் வேண்டாம் வேற ஒரு ஸ்பெஷலைசேஷன் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மூவ் ஆயிக்குவாங்க. அந்த மாதிரியான விஷயங்களையும் கொடுக்கும். ஓவராலா பார்க்கும்போது கடகராசி லக்னத்திற்கு வந்து இந்த சனி பெயர்ச்சி முன்ன இருந்ததுக்கு பெட்டர், பட் ஓவராலா பார்க்கும்போது நல்ல பெயர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அடுத்து ராகு கேதுக்கள் மாறி உட்கார்ற இடமும் ரொம்ப நல்ல இடம் கிடையாது. குரு பெயர்ச்சியும் பார்த்தா அவர் போய் பன்னிரெண்டுல மறையறார் குரு பகவான். குரு வந்து உங்களுக்கு யாருன்னா ஆறு ஒன்பது கூடையவர். அப்போ அவர் போய் பன்னிரெண்டுல உட்கார்றது. ஆனா ஒரு ஆறுதல் என்னன்னா பன்னெண்டுல உட்கார்ந்து தன் வீட்டை தானே பார்ப்பார். அப்ப என்ன ஆகும், உங்களுக்கு ஏதாவது உத்தியோகம் சம்பந்தமான உங்களுடைய ஆஹ் அதாவது ஒரு கடன் ஒரு இடத்துல கேட்டிருக்கேன், கட்டாயம் கடன் வாங்கிருவீங்க, நல்ல பெரிய கடனா வாங்குவீங்க. இந்த கடன் வாங்குறதும் வந்து என்ன அப்படின்னா நல்லது ஒரு சொத்து சேர்க்கைக்கோ அந்த மாதிரியான விஷயங்களுக்கு வாங்குவீங்க. இன்னும் சில பேருக்கு வந்து ஒரு மருத்துவ செலவுகள் ஏதாவது ஒண்ணு பண்ண வேண்டி இருந்தது அப்படின்னா அது பண்ணி அதற்கு உண்டான நிவாரணம் கிடைச்சிடும். எப்பயுமே விரயபாவத்துல போய் உட்காரும் போது பணம் விரையாறதேன்னு பார்க்காம அதோடைய பலன் நல்லதா இருந்ததுன்னா அப்ப அந்த விரயம் வந்து ஒரு மீனிங்ஃபுல்லா நமக்கு மாறும் இல்லையா? விரயம்னு சொல்றதை விட ஒரு ஆரோக்கியத்திற்கான அத்தியாவசிய செலவு அப்படின்னு நீங்க அதை மைண்ட்ல பிக்ஸ் பண்ணிக்கணும். அதனால அடுத்து வரக்கூடிய ரெண்டரை ஆண்டுகள்ல என்ன எதிர்பார்க்கலாம் கடகராசிக்காரர்கள் அப்படின்னா, உங்களுடைய உம் அதாவது உத்தியோகம் சம்பந்தமான நிறைய இட மாற்றங்கள், குடும்பத்தை விட்டு ஒரு இடத்துல போய் வேலை செய்யறது, இல்ல குடும்பத்துடனே சென்று அதை உங்க ஜாதகத்தை பார்க்கணும், குடும்பத்துடனே வேற ஒரு இடத்துக்கு ரீலோகேட் ஆகி அங்க நாம வேலை செய்யறது, வேலையில் நிச்சயமான மாற்றங்கள், உங்களுடைய ரோல் என்ன ரோல்ல நீங்க வேலை செஞ்சுட்டு இருந்தீங்களோ அந்த டெசிக்னேஷன்லயும் நிறைய பேருக்கு மாற்றங்களை கொடுக்கும். அது எல்லாமே நல்லா இருக்கு. இதே நேரத்துல வந்து இப்போ சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரன் நாலாம் இடத்திற்கும் லாபஸ்தானத்திற்கும் உண்டானவர். இப்ப அவர் உச்சத்துல இருக்காரு இல்லையா? அப்ப என்ன ஆகும்னா இந்த பயிற்சி நடக்கிற காலத்துல அவர் வக்ரமாயி இந்த மாதிரி மூவ் ஆயிட்டு இருப்பார். இப்போ இப்ப நடக்கக்கூடிய இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு பொன்னான காலகட்டம். நிறைய பேர் வந்து ரொம்ப ஆடம்பரமான வீடு, அடுக்குமாடி கட்டிடங்கள் கட்டி நிறைய பேர் குடியேறுவீங்க. அதற்கு உண்டான அஸ்திவாரம் எல்லாமே இப்ப போட்டிருப்பீங்க. அதுக்கு உண்டான லோன்ஸ் எல்லாம் அப்ளை பண்ணிருந்தீங்கன்னா அதெல்லாம் சாங்ஷன் ஆயிடும். அதனால கட்டாயமா இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு நல்லது ஒரு வசதியான வீடு வாழ்க்கை அப்படிங்கறத செட் பண்ணி கொடுக்கும். அதே நேரத்துல திருமண முயற்சிகள் அதெல்லாம் பண்றதுக்கு வந்து இது அவ்வளவு ரொம்ப ஃபேவரபிளான காலகட்டம் இல்லை. நிறைய பேர் வந்து திருமணத்திற்காக பாத்துட்டு இருந்தாங்க, மறுமணம் பண்றதுக்கு பாத்துட்டு இருந்தாங்க அப்படின்னாலுமே அது எல்லாமே உங்களுக்கு பிட்வீன் அந்த குரு வந்து கடகத்துக்கு வருவார் இல்லையா, அந்த டைம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஒரு பாசிட்டிவ் விஷயங்களை நிறைய எடுத்து கொடுக்கும். ஏன்னா கடகத்துக்கு உங்க ராசிக்குள்ளேயே லக்னத்திற்குள்ளேயே வந்து குரு உட்காரும் போது அங்கிருந்து அவர் வந்து உங்களுடைய ஐந்து ஏழு ஒன்பதாம் இடங்களை பார்ப்பார். அப்போ ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது ஐந்து ஐந்து பத்துங்கிறது உங்களுக்கு செவ்வாயுடைய வீடு இல்லையா? அப்ப அந்த வீடு சம்பந்தமான அந்த மாதிரியான விஷயங்கள், விவசாயம் சம்பந்தமான இதுல இருக்கிறவங்களுக்கு, அப்புறம் எலக்ட்ரிக்கல் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் அந்த நேரம். அது அப்போ வந்து சனியும் அங்க உட்கார்ந்துருப்பார். அப்ப திரிகோணத்துல சனியும் இயங்கும் போது அந்த பீரியட் டைம் பீரியட் ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப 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 அருமையான ஒரு காலகட்டமாக இருக்கும். இப்ப அடுத்தடுத்து வரக்கூடிய குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி பலன்களையும் நம்ம பார்ப்போம். எது எதுல கவனமா இருக்கணும் அப்படிங்கறத மட்டும் கொஞ்சம் மனசுல வச்சுக்கோங்க. உங்களை கட்டாயமா ஒரு லோன் வாங்க வைக்கும், வேலை செய்யற இடத்துல வேலை மாற்றத்தை கொடுக்கும், கடன் வாங்குவீங்க நிச்சயமா, அது உறுதி. ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்க வேண்டியது அவசியம். தகப்பனாருடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் நிச்சயமாக நீங்க ஒரு கன்சர்ன் இருக்கணும் உங்களுக்கு கட்டாயமா. எப்படி இருக்காங்க என்ன ஏதுன்னு அப்பப்போ அவங்களுடைய அந்த ஹெல்த் செக்அப்ஸ் அந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாத்தையுமே கொஞ்சம் கவனத்துல வச்சுட்டே இருங்க நீங்க.
அதுதான் ஒரு விஷயம் உங்களுக்கு கன்சர்ன். மற்றபடி எவ்வளவோ அடி தாங்கிட்டீங்க, இனி கடகராசிக்காரர்கள் வந்து இதுல இருந்து ஈஸியாவே மீண்டு வந்து விடலாம். மற்றபடி உங்க வாழ்க்கைக்கு உண்டான அந்த அடிப்படை தேவைகள், அந்த வசதிகள்ங்கிறது வந்து நல்லாவே நீங்க இப்ப நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய காலகட்டம் தான் இருக்கும். அதனால அதுல நீங்க எதுலயும் கவலைப்பட வேண்டாம். அடுத்தடுத்த பயிற்சி பலன்கள் போடும்போது அதை பார்த்துட்டு உங்களுடைய மேலான கருத்துக்களை எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற நோட்டிபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்த வீடியோஸ் நான் போடும்போது உங்களை வந்து அடையும். நன்றி.